Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையும் பருப்பும் சேர்த்து ஒரு சூப்பரான keerai kadaiyal recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் சைடிஷாகவும் யூஸ் பண்ணலாம், சாதத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வெறுமனே keerai செய்து கொடுத்தா சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அதனால் கண் பார்வை ஒரு சிலருக்கு சீக்கிரமே மங்கலாக போயிடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது கண் பார்வை வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. இது வந்து உடம்பு ஹீட்டை குறைக்கிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, ஸ்கின்னை வந்து நல்லா சைனிங்காக வச்சுக்கிறதுக்குமே இந்த keerai வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது பார்த்திங்கன்னா சிகப்பு கலர், பச்சை கலர்னு சொல்லிட்டு ரெண்டு கலரில் கிடைக்கும். ஒரு மாதிரி பர்பிள் கலரில் இருக்கும். எந்த keerai கிடைச்சாலும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். காம்பு பகுதியெல்லாம் விட்டுட்டு வெறும் கீரையை மட்டும் தனியாக கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே keerai கழுவுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மேலே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையெல்லாம் சேர்த்து ரன்னிங் வாட்டரில் கழுவும் போது ஈஸியாகவே keerai கழுவிடலாம், அங்கங்கே செதறாது. இப்போ கீரையை சுத்தம் பண்ணி வச்சுட்டு பருப்பு வந்து துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் அளவு துவரம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே போதும், பருப்பு நல்லா குலைவாக வெந்து வரும். அதனால் ஊற வச்சுருக்கிறேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவு சீரகம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். பருப்பு நல்லா குலைவாக வர வரைக்கும் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வெந்து வர்றதுக்குள்ளேயே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கீரையை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது நம்ம கடைய வேண்டிய அவசியம் இருக்காது. அது மாதிரி keerai சாப்பிடும்போது முழுசு முழுசாக இருக்காது. அதனால் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பஞ்ச் ஆஃப் கீரையை ரஃப்பாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கையில் பிடிச்சி கட் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ பருப்பும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. குக்கரில் ப்ரெஷர் எல்லாம் போயிட்டு லைட்டாக கரண்டி வச்சு கிளறி பார்த்திங்கனாலே பருப்பு நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கணும். பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்தால் தான் keerai kadaiyal வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற keerai எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்கள். இது கூட keerai வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 கைப்பிடி அளவு தண்ணி தெளிச்சுக்கலாம். பருப்பு வந்து நான் அளவான தண்ணி ஊற்றி வேக வச்சதுனால பருப்பில் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து எதுவுமே இல்லை. அதனால் keerai வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கிறேன். பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா keerai வேக வைக்கிற தண்ணியை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு பருப்போடு சேர்த்து கீரையை நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். keerai வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஓவராலாக 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூட 3 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரையும் பருப்பும் சேர்ந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. கீரை வந்து முக்கால்வாசி அளவு வெந்து வந்திருக்கணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணியோட அளவு கம்மியாகவே சேருங்க, ரொம்ப ஜாஸ்தி தண்ணி சேர்த்துற வேண்டாம். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதித்து வந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரதுக்குள்ளே இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கில்லாமல் முழுசாக சேர்த்துக்கிறேன். இதில் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீரை கடையிலுக்கெலாம் இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா தாளிச்சிட்டு சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்ததுனாலும் நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கீரை நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், தாளிப்பு சேர்த்துட்டோன்னா நம்ம keerai kadaiyal ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் மத்து வச்சு கடையெல்லாம் தேவையில்லை. நீங்கள் கலர கலர கீரை நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா மட்டும் நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கடையல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி மெத்தடில் இந்த கீரை ரெசிப்பியை நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.